ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க, நான்வெஜ் ரெசிபி. சொல்லப்போனால் இது வந்து ரொம்ப ஒன் பாட் ரைஸ் மாதிரி ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு பார்த்தா மட்டன் பிரியாணி நார்மலாக எப்பயும் சரி, இது ஒரு சோம்பேறி மட்டன் பிரியாணி. ஆமாங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதனால் இதுக்கு சோம்பேறி மட்டன் பிரியாணி. இதுக்கு வந்து நான் பழைய அரிசி பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப பழைய அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊற வச்சு திரும்ப நம்ம பிரியாணி பண்ணும் பொழுது அது உடையாமல் வரும். அதுக்காக இந்த அரிசி நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு நானூறு கிராம் எடுத்திருக்கேன். ரெண்டு உலக்கு அந்த உலக்கில் எடுத்திருக்கேன். நானூறு கிராம்னா கரெக்டாக ஒரு டம்ளருக்கு ஒரு உலக்கு அரிசிக்கு ரெண்டு உலக்கு தண்ணி, அதாவது நானூறுக்கு எண்ணூறு தண்ணி, எண்ணூறு மில்லி லிட்டர் தண்ணி சேர்த்துக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஏற்கனவே அரைச்சது இருந்தது, அதை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அப்படியே உடனடியாகவும் செய்கிறதா இருந்தால் ஒரு துண்டு இஞ்சி, நல்லா கட்டை விரல் மாதிரி ஒரு துண்டு இஞ்சி, ஏழு எட்டு பல் பூண்டு, அதோட மூணு பச்சை மிளகாய் காம்பு நீக்கிட்டு, ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ரெண்டே ரெண்டு தக்காளி, ஒரு கைப்பிடிக்கும் கம்மியாக புதினா, கொஞ்சம் மல்லி, அதோட வந்து பட்டை மூணு, அன்னாசிப்பூ ரெண்டு, ஏலக்காய் நாலு, கிராம்பு நாலு, இதெல்லாம் நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ மட்டனை வந்து நான் ஜீரகமும் மஞ்சள் தூளும் பட்டு போட்டு வேக வச்சு அஞ்சாறு விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை தனியாக எடுத்துக்கிட்டு அதே குக்கரில் ஒரு ஸ்பூன் ஆயில் போடுறேன். கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு நெய்யெல்லாம் சேர்க்க தேவையில்லை. லாஸ்ட்டாக மட்டும் வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதோட வந்து நல்லா நறுக்கி வச்ச வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம், ரொம்ப இல்லை இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம புதினா மல்லியே போதுமானது. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. அந்த ரம்ப இலையும் இதில் சேர்த்துருக்கேன். கோல்டன் ப்ரௌன் ஆன பின்னாடி அரைச்ச விழுது அதில் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணுங்க. இப்போ பார்க்க க்ரீனாக தான் தெரியும், ஏன்னா புதினா மல்லி பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால அப்படி தான் தெரியும். இதை நீங்கள் அரைச்சி சேர்க்கும் பொழுது கலர் வந்து செம்மையாக வரும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரியும் ஒரு முறை பண்ணி பாருங்கள். அடிக்கடி எப்போவுமே ஒரே மாதிரி பிரியாணி பண்ணாலும் கொஞ்சம் போர் அடிக்கும். இன்னொன்று ஈஸியாக வேகமாக பண்ணணும்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஒரு குழிக்கரண்டி தயிர் இதோட சேர்த்துக்கிட்டேன். அதையும் இதை நல்லா புளிக்காத தயிருங்க கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்தாலும் சரி, இல்லை இதுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு அடுத்து அரிசிலாம் சேர்த்துட்டு சேர்த்தாலும் சரி, அது நம்மளோட விருப்பம்தான், அதை கவனிச்சுக்கோங்க. ஆனால் ஒரு தூள் வந்து உப்பு கூடுதலாக இருக்கணும், ஒரு கடிப்பாக இருக்கணும்னு சொல்லுவாங்களா, அப்படி இருக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி இதில் சேர்த்துருக்கேன். வேறு சில்லி பவுடர்லாம் நான் சேர்க்கல, ஏன்னா மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அதுவே போதுமானது. உங்களுக்கு காரம் வேணும்னா நார்மல் சில்லி பவுடர் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எனக்கு இது போதுமானது, அதனால் அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வேக வச்ச மட்டனை இதில் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. அந்த தண்ணியை வச்சுக்கோங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதை தான் மெயினாக நம்ம ஊற்ற போகிறோம், அளந்து இதில் ஊற்றணும். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்றோட ஒன்று கலந்து வரட்டும். அந்த நம்ம அரைச்ச விழுது, உப்பு, காரம் எல்லா மசாலாவும் இந்த மட்டனில் நல்லா சேர்ந்து வந்துடும். ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா விட்டு அதுக்கப்புறம் எத்தனை டம்ளர் நம்ம அரிசி எடுத்திருக்கோமோ, நீங்கள் எந்த கப்பில் எடுத்திருக்கீங்களோ அதே கப்பில் தண்ணி அளந்து ஊற்றிக்குங்க. ஒன்றுக்கு ரெண்டு தான் கணக்கு. இப்போ நான் நாலு டம்ளர் இந்த இருந்தது என்கிட்ட அந்த மட்டன் வேக வச்ச தண்ணியை அதை மட்டும் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதுவும் நல்லா கொதிச்சு வரட்டும். இது கொதிச்சு வரங்களாட்டி நம்ம அரிசியை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டு மூணு டைம் கூட நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்காக கையை போட்டு குடஞ்சி எடுத்துடக்கூடாது. அரிசி கடகடன்னு உடஞ்சிரும். நிறையா புது அரிசிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா அதை பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் ரைஸ் அதில் சேர்க்குறேன். சேர்த்துக்கிட்டு உப்பு இப்போ செக் பண்ணிக்கணும். நம்ம காரம் உங்களுக்கு வேணும்னாலும் இந்த டைமில் செக் பண்ணி நம்ம குக்கரை மூடி போட்டு வைக்கணும். இல்லை லாஸ்ட்டாக எடுத்த பின்னாடி எதுவுமே சரி வராது. அதனால் இந்த தண்ணியில் கண்டிப்பாக நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ணும்போது தான் நமக்கு டேஸ்ட்டு தெரியும். அந்த உப்பு கொஞ்சம் கூடுதலாக வைக்கணும், ரொம்பவும் கூடுதலாக வச்சிடக்கூடாது. ஒரு கல் கூடுதலாக இருந்தால் தான் அது சாதம் வெந்து வரும்போது சரியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நைஸாக அந்த மாதிரி கலந்து விடணும். ரொம்ப போட்டு குடையாமல் நைஸாக அந்த ஸ்பூனில் லைட்டாக கிண்டி விட்டு ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விட்டுட்டு இதுக்கு வந்து குக்கரை மூடி போட்டு மட்டும்தான் வைக்க போகிறேன். விசில் வைக்கவே மாட்டேங்க நான் பிரியாணிக்கு எப்பயுமே. நீங்கள் வைக்கிறாந்தா இதுக்கு ஒரு விசில் வச்சுக்கலாம். ஆனால் விசில் வைக்காமல் சிம்மில் போடணும். அது ஒன்று தான் கவனிக்க வேண்டியது. இப்போ குக்கரை மூடி போட்டுட்டு சிம்மில் வச்சு பத்தே நிமிஷம் சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி ஆகிடுங்க. சூப்பராக ஒரு சொட்டு தண்ணி இருக்காது, கீழே அடி பிடிக்காது, அருமையாக வந்துடும். இதுக்கு மேலே நான் ஒரே ஒரு ஸ்பூன் நெய், அதோட லெமன் வந்து ஒரு அரை மூடி புளிகிறேன். இதுவுமே நீங்கள் காரம் கூடுதலாக போட்டிங்கன்னா ஒரு லெமன் கூட புளியலாம். நான் காரம் வந்து போடலை, மூணே மூணு பச்சை மிளகாய், காஷ்மீரி சில்லி தான் போட்டிருக்கேன். அதனால் எனக்கு அரை மூடி போதுமானது. இது சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், கலந்து விடுறதும் கரண்டியோட அடிப்பகுதியில், மரக்கரண்டி வச்சுருந்தீங்கன்னா அதில் அப்படி அடிப்பகுதியில் வச்சு லைட்டாக கிளறி விட்டிங்கன்னா சூப்பராக உடையாமல் வரும். போட்டு நம்ம கரண்டியை வச்சு முன்பகுதியை வச்சு கிண்டி எடுத்தோம்னா உடஞ்சிருங்க. இப்போ தேவைன்னா நீங்கள் இதுக்கு மேலே மல்லி புதினா லைட்டாக தூவிக்கலாம். தேவையே இல்லை இந்த பிரியாணிக்கு, ஏன்னா நம்ம எல்லாமே அரைச்சி சேர்த்துருக்கேன், செம்மையாக இருக்கும். இதுக்கு இந்த புதினா மல்லி கடைசியாக நம்ம சேர்க்கணும்னே இல்லைங்க. அட்டகாசமாக கரெக்டாக பதினஞ்சே நிமிஷத்தில் பிரியாணி செஞ்சிடலாம். எப்படிங்க அப்படின்னா சூப்பராக பத்து நிமிஷம் தான் சிம்மில் வச்சு எடுக்கிறோம். அஞ்சு நிமிஷம் நம்ம எல்லாம் வதக்க போகிறோம், அவ்வளோதாங்க. மட்டனை மட்டும் வேக வச்சு வச்சுட்டிங்கன்னா கால் மணி நேரத்தில் சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி செஞ்சு கொடுத்துர்லாம். இதை நம்ம எல்லாமே அரைச்சி தான் சேர்க்குறோம், எதுவும் நறுக்கிற வேலை இருக்காது. சூப்பர் டேஸ்ட்டில் வந்துருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. லாஸ்ட்டாக ஒரு வெத்தலை பாக்கை போட்டு முடிச்சுக்கலாங்க.